أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ولا تنقصوا المكيال والميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط. ويا قوم أوفوا المكيال والميزان بالقسط ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثوا في الأرض مفسدين. وإلى مدين أخاهم شعيبا. மதியன் என்ற அந்த நகரத்திற்கு அவர்களின் சகோதரர்களில் ஒருவரான ஷுஐப் என்பவரை நாம் தூதராக அனுப்பினோம். قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره. அந்த இறை தூதர் கூறினார், என்னுடைய மக்களே, அல்லாஹ்வை அன்றி யாரை நீங்கள் வணங்குகின்றீர்கள்? அந்த அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்குங்கள். மேலும் வலா தன்குசுல் மிக்யால வல் மீசான, அளவிலையும் நிறுத்தல்லையும் நீங்கள் குறை வைக்காதீர்கள். இன்னி அராக்கும் பிஹைரின், நீங்கள் பொருளாதார செல்வத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கின்றேன். வா இன்னி அகாஃபு அலைக்கும் அதாப யௌமின் முஹீத், உங்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வேதனை வந்துவிடுமோ என்று நான் பயப்படுகின்றேன். வயா கௌமி, என் சமுதாயமே, அவுஃபுல் மிக்கியால வல் மீசான பில் கிஸ்தி, நேர்மையான முறையிலே நிருப்பதையும் அளப்பதையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள் மக்களுக்கு. வலா தப்ஹசுன் நாஸ அஷ்யாஅஹும், அவருடைய பொருள்களை அநியாயமான முறையில் நீங்கள் எடுக்காதீர்கள், நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். வலா தஅஸு ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், இந்த பூமியிலே நீங்கள் குழப்பவாதிகளாக வாழாதீர்கள் என்று மதியன் மக்களை பார்த்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார். இறைத்தூதருடைய வரலாறுகளில் அடுத்த வரலாறாக இதற்கு முன்பு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை பற்றி எல்லாம் குறிப்பிட்டு, அடுத்ததாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி எல்லாம் குறிப்பிடுகின்றார். அவர்கள் மதியன் என்ற ஒரு பகுதிக்கு இறைத்தூதராக அனுப்பப்பட்டார்கள். மதியன் என்ற அந்த பகுதி சவுதியுடைய ஒரு பார்டர்ல அது இருக்குது. இன்னொரு பகுதி ஜோர்டானுக்கும் சவுதிக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்தில் அந்த மதியன் என்ற பகுதி இருக்கின்றது. அந்த பகுதி மக்களுக்கு இறைத்தூதராக அனுப்பப்பட்டவர்கள் தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். பொதுவாக இந்த மக்கள் அனைவருமே அரபி மொழி பேசக்கூடியவர்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றலில் உள்ளவர்கள்.
இவர்களுக்கு தோட்டத்து வாசிகள் என்று ஒரு பேர் இருக்கின்றது. அஸ்ஹாபுல் ஐக்கத் என்று குர்ஆன்ல ஒரு இடத்தில் சொல்கின்றார், தோட்டவாசிகள். காரணம் என்னவென்றால் இவர்களுடைய வாழ்ந்த அந்த பகுதி நீர்நிலம் உள்ள ஒரு பகுதி, தோட்டம் துறவுகளோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகையினால் செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதையும் அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றார். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது அவர்கள் சொன்னார்கள், எனது அருமை மக்களே, அல்லாஹ்வை அன்றி வேறு யாரை நீங்கள் வணங்குகின்றீர்கள்? அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும். வேறு யாரையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. எதற்கும் அந்த தகுதி இல்லை. வணங்கப்படுவதற்குண்டான தகுதி இந்த உலகத்தில் எதற்கும் இல்லை. ஆகையினால் அல்லாஹ் ஒருவனை மட்டும் நீங்கள் வணங்குங்கள். அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்றால், ஒவ்வொரு சமுதாயம் ஒரு தவறிலே திளைத்திருந்தார்கள். இந்த சமுதாயம் என்ன தவறு செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், நிறுப்பதிலும் அளந்து கொடுப்பதிலும் மோசடி செய்யக்கூடிய மக்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்னைக்கும் நாம் அதை என்ன செய்யறோம் பார்க்கிறோம். பஸ் ஸ்டாண்ட் போன்ற பேருந்து நிலையங்களிலே வாங்கக்கூடிய அந்த ஜாமானுக்கும் மற்ற பகுதியில் வாங்கக்கூடிய அந்த ஜாமானுக்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்கும். நிறைய ஏமாற்று வேலையெல்லாம் பண்ணுவார்கள். அளவுலையும் நிறுத்தலையும் என்ன செய்வார்கள், ஒரு கிலோ என்று போடுவார்கள். போட்ட அந்த கீஸ் என்ன செய்யும், அந்த பைய கீழே போயிடும், வேற ஒரு பை மேல வரும். இதெல்லாம் நடக்குது. இந்த மாதிரிலாம் அல்லாஹ் கேட்கின்றான், நீங்க வசதி வாய்ப்போட தானே இருக்கின்றீர்கள், உங்களுக்கு என்ன குறைச்சல் இருக்கின்றது? இந்த நபி அவர் கேட்கிறாங்க, இன்னி அராகும் ஹைரி, நீங்கள் செல்வ செழிப்போடு தானே வாழ்கின்றீர்கள், மக்களுக்கு மோசடி செஞ்சு எதை நீங்க சம்பாதிக்க போறீங்க, சம்பாதித்து என்ன நீங்க வாழ போகின்றீர்கள் என்றெல்லாம் கேட்கின்றார். ஆகையினால் நீங்கள் நிறுவையிலையும் அளத்தலையும் மோசடி செய்யாதீர்கள். பாருங்க, உலகத்துல மோசடி செய்த சமுதாயம் வாழ்ந்திருக்கின்றது. அந்த சமுதாயத்திற்கு மட்டும் குறிப்பாக ஒரு இறைத்தூதரை அனுப்புகின்றார். ஏன் உலக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது, இப்படி ஒரு சமுதாயம் வாழ்ந்தது, அந்த சமுதாயம் எப்படி அழிக்கப்பட்டார் என்பதையும் அல்ல அடுத்தடுத்து குறிப்பிடுவார். ஏன் இதை சொல்கின்றார்? இந்த மாதிரியான செயல்கள் யாரு செய்தாலும் அது இறைவனால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒன்றல்ல, இறைவன் வெறுக்கக்கூடிய ஒன்று. அப்படியே நீங்கள் அளந்து வயாகோமி, அல்லாஹ் அர்த்தம் சொல்கிறார், வயாகோமி அவுஃபில் மிக்கியால வல் மீசான பில் கிஸ்தி, நேர்மையான முறையில நீங்கள் என்ன செய்யுங்கள், அளந்து கொடுங்கள், நிறுத்து கொடுங்கள். வலா தபஹசு நாஸ அஷ்யாஹும், அந்த மக்களுடைய பொருளை நீங்கள் மோசடி செய்யாதீர்கள்.
இன்னும் சில பேர் அந்த அந்த சமுதாயத்தில் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், அளந்து கொடுப்பதற்கு, அதாவது வாங்க விற்கும் பொழுது ஒரு திராசு வச்சுக்கிறது, ஒரு படி, வாங்கும் போது ஒரு படி இருக்கும். இன்னைக்கு அது நடக்குது. விவசாயிகள் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. உள்ள பார்த்தோம்னா வாங்கும் போது பார்த்தா படி பெருசா இருக்கும், அளந்து அளந்து போட்டு என்ன வாங்கிடுவாங்க. ஆனா அதை திருப்பி கொடுக்கும் போது என்ன ஆகும்டா, அந்த படியுடைய கீழ்ப்பகுதி உள்ள போயிடும். ரெண்டு படி வச்சிருப்பாங்க. கீழ்ப்பகுதி ஒரு இது வந்து கீழே நல்லா தணிஞ்சிருக்கும். அப்ப நான் என்ன செய்யும், ஒரு 200 கிராம் கூட பிடிக்க போகுது, அதாவது ஒரு 100 கிராம் கூட பிடிக்கும். ஆனா கொடுக்கும் பொழுது ஒரு படி தனியா இருக்கும். அந்த படியுடைய கீழ்ப்பகுதி எப்படி இருக்கும், உள்ள போயிடும். உள்ள போயிட்டா என்ன செய்யும், ஒரு 100 கிராம் குறைஞ்சிடும். அதை வாங்குவதற்கு ஒரு படியை வச்சுக்கிறது, அல்லது கொடுக்கறதுக்கு ஒரு படியை வச்சுக்கிறது. அதே போல திராசு இருக்குது, அந்த திராசுலையும் நிறைய இருக்கு. அந்த திராசு என்ன செய்யறது, கையை எப்படி தள்ளி விட்டோம்னா அது வாழ சாதிக்கும். கையை நேரா வச்சாலே அந்த முள்ளு நேரம் நிற்கும். இப்படின்னோம்னா அதை என்ன செய்யும், அப்படியே ஒரு பக்கம் பொருள் இருக்கிற பக்கம் சாதி. இந்த மாதிரியா நீங்க செஞ்சு எதை சாதிக்க போயிட்டு நல்லா கேட்க, மக்களுடைய பொருள்களை அபகரிச்சு நீங்க என்னத்தை செய்ய போறீங்க? அப்ப இது வந்து யார் வந்து கடைகள் வைத்திருக்கின்றார்களோ அவர்களாம் இதை உணரணும். கடைகள் வைத்திருப்பவர்கள், நிறுத்து கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த செய்திகளை அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான், வைக்கின்றான். எனவே என்னுடைய சமுதாயமே, வலா தப்ஹசுன்னாஸ அஷ்யாவும் வலா தஅதவு ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியிலே நீங்கள் குழப்பம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டாம். பகியத்துல்லாஹி கைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ் உங்களுக்கு எதை வழங்கியிருக்கின்றான் அது உங்களுக்கு சிறந்தது. உங்களுக்கு என்ன லாபமாக கிடைக்கின்றதோ அதுவே தான் உங்களுக்கு சிறந்தது. பகியத்துல்லாஹி கைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன். இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. செஞ்சுட்டு அங்க செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும், மோசடி செய்யக்கூடிய தொழிலா. கடவுளை வணங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாம் முடிச்சுட்டு செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும், மோசடி செய்யக்கூடிய தொழிலா இருக்கும். அதையும் அல்லாஹ் என்ன சொன்னான், இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையிலேயே இறைபக்தி இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்குது என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும், நேர்மையாக மக்கள்கிட்ட நடந்து கொள்ளுங்கள். வமா அனா அலைக்கும் பிஹஃபீஸ். அதுக்கடுத்து அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், நான் உங்களுக்கு பாதுகாவலன் அல்ல, உங்களுக்கு வரக்கூடிய தண்டனையை தடுக்கக்கூடியவன் அல்ல, அல்லது உங்களுக்கு நான் பொறுப்பானவன் அல்ல, உங்களை என்னால் பாதுகாக்க முடியாது. ஆனால் என்னுடைய கட்டளை உங்களுக்கு நான் சொல்கின்றேன், இறைவன் சொன்ன கட்டளைகளை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். எனவே இந்த கட்டளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அந்த மக்களுக்கு அறிவுரை கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ்.